அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு விஜய் காவேரிக்கான சீன்ஸு, விஜய் காவேரி விகாவோட சீன்ஸு வருமா, எப்போ வரும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸில் வந்து கேட்டுட்ருக்காங்க. நிச்சயமாக வரும். ஆனால் இப்போ வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கில் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீக் ஃபுல்லாக வந்துட்டு வீட்டில் இப்போ இப்போ கொடைக்கானலில் ப்ராப்ளம் பண்ணிவிட்டு பிரச்சனையை சந்திச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து எல்லாருமே வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒரு கன்வர்சேஷன் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. விஜய் காவேரி மீட் பண்ணுவாங்களா? ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்கார் இல்லையா விஜய், அந்த ரெண்டு நாள் வந்து ரெண்டு வாரம் ஆகுங்க. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து காவேரியை வந்து பார்ப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதேச்சியாக வந்து பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னாச்சு இப்போ நிவின் வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா குமரன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காவேரியோட வீட்டை வந்து இந்த மாதிரி பசுபதி அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதெல்லாம் வந்து அவரை பார்த்து காவேரி என்னாச்சு ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறதுக்கு வருவாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், விகாவோட சீன்ஸ் வைங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு தான் கேட்குறோம். கமெண்ட்ஸ்லேயும் அந்த மாதிரி தான். நான் ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து அதை பார்த்தேன், நல்லா இருந்தது. என்ன என்ன ஏன் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக வந்து விகாவோட சீனை வைங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது வைப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போ அப்படின்னா அது ரெண்டு வாரம் கழிச்சு, அதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நாளைக்கு எபிசோடில் வந் வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். கமெண்ட்ஸ்லேயே அதான் கேட்டிருக்கேன், நாளைக்கு எபிசோடு வருமா சிஸ்டர் அப்படின்னு. அதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லைங்க, நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. யாரும் நம்ப யாரும் நாளைக்கு காவேரி பசுபதி இவங்க தான் வந்து காட்டுவாங்க. நாளைக்கு விஜய் காவேரி காட்டுறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய் சூட்டுக்கே வரலையே, எப்படி அவர் வந்து காவேரி மீட் பண்ணியிருப்பார் இல்லையா? அந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு, பார்ப்போம் சரிங்களா. இப்போ கொடைக்கானல் ஷூட்லேயும் சரி, கொடைக்கானலில் நமக்கு ஒரு நாள் எபிசோடு தான் காட்டியிருக்காங்க. ரெண்டு நாள் அங்கே ஷூட் பண்ணியிருந்தாலுமே அது ஒரு ரெண்டு மூணு நாள் போகும் சரியா. அதில் வந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கொண்டு வந்து இங்கே வந்து அதை சொல்லுவாங்க, இப்படி சொன்னாண்டி அப்படி சொன்னாண்டின்னு சொல்லி அதை ஒரு ரெண்டு நாள் எடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து தான்.